ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ்ல ghee Mysore pak ரொம்பவே ஃபேமஸ்ங்க. நான் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது எனக்கு நிறைய கிஃப்ட் வரும். நான் பாட்டுக்கு காலையில ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட் ஒன்றுன்னு சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஆனா செய்யும் போது தான் தெரியுது இதுல இவ்வளோ நெய், இவ்வளோ சர்க்கரையான. ஒரு பீஸ்ல ஒரு கால் பங்கு தான் சாப்பிடணும் போல இருக்குங்க. இல்லைன்னா மடமடன் வெயிட் போட்டுரும். இருந்தாலும் நம்ம பசங்க ஓடி ஆடி விளையாடுறவங்க, வெயில்ல நடந்து ஸ்கூலுக்கு போறவங்க, அவங்களுக்கு இந்த தமிழ் நியூ இயருக்கு ஸ்பெஷலாக நான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன். அதனால இந்த ஹோம் மேடு ghee Mysore pak செஞ்சிருக்கேன். இதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு நெய். இது இருந்தா இதை ஈஸியா செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு நான்ஸ்டிக் கடாயில எடுத்து வச்சிருக்க ஒரு கப் கடலை மாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி ஆற விட்டுருங்க. இன்னொரு நான்ஸ்டிக் கடாயில ஒரு கப் சர்க்கரையில கால் கப்பு தண்ணி ஊத்தி குலாப் ஜாமுன் செய்யறதுக்கு பாகுபதம் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அதை காய்ச்சி அதை தனியா வச்சிருங்க. ரோஸ்ட் பண்ண கடலை மாவை நல்லா சலிச்சு கட்டி இல்லாம எடுத்துக்கிட்டு ரோஸ்ட் பண்ண அதே நான்ஸ்டிக் கடாயில அதை போட்டு ஒரு கப் நெய் ஊற்றி கேக்லாம் செய்யறதுக்கு பிளெண்டர் மாதிரி யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த கரண்டியை வச்சு நல்லா கட்டி இல்லாம பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு காய்ச்சி வச்ச சர்க்கரையை ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ரெண்டும் ஒன்னா கலந்துட்டதுக்கு அப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் நெய் அப்பப்ப விட்டு நான் காமிக்கிற மாதிரி தொடர்ந்து கை விடாம அடி பிடிக்காம கிளறிட்டே வாங்க. நெய் மாவுல இருந்து பிரியுங்க. அப்ப இது தயார்னு அர்த்தம். நான் ஒரு கேக் கப்ல நெய்யை நல்லா சுத்தி கிரீஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதுல தான் போடுறேன். இது கொஞ்சம் ஆறுனதும் கத்தியை வச்சு நல்லா கோடு போட்டுருங்க. முப்பது நிமிஷம் சரியா கடந்ததுக்கு அப்புறம் தட்டுல கவுத்துனீங்கன்னா சூப்பரான Mysore pak, ஸ்ரீகிருஷ்ணா நெய் Mysore pak தயாராயிடுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் தமிழ் நியூ இயர் வாழ்த்துக்கள். சித்திரை திருநாள் இனிதே உங்களுக்கு தொடங்கட்டும். இந்த Mysore pak ரெசிபியை சித்திரை திருநாள் அன்னைக்கு செய்யலாமா?